அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய பெரியவர்களே, சகோதரர்களே, இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் புனிதமான ஹஜ் பெருநாளை நாம் கொண்டாடவிருக்கிறோம். இஸ்லாத்தில் சொல்லித்தரப்பட்டிருக்கிற எந்த விழாக்களும் எந்த நாட்களும் ஒரு நோக்கத்தை, ஒரு லட்சியத்தை, ஒரு குறிக்கோளை கொண்டதாக இருக்கிறது. வீண் விளையாட்டுக்காக எந்த விழாக்களும் இந்த மார்க்கத்தில் கொண்டாடப்படுவதில்லை. அப்படி கொண்டாடப்படுவதை இந்த மார்க்கம் தடுக்கிறது. விழாக்கள் பெருநாட்கள் கொண்டாடப்படுவது இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு பகிர்ந்தளிக்கவும், இருப்பவர்கள் சந்தோஷப்படுவது போல இல்லாதவர்களை சந்தோஷப்படுத்தவும் தான் இஸ்லாத்தில் பெருநாட்கள் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. எனவேதான் இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு கொடுக்கவும், வறியவர்களுக்கு வசதி படைத்தவர்கள் கொடுக்கவும், அதன் மூலமாக சமூகத்தில் இருக்கிற எல்லா படித்தர மக்களும் விழாக்களை பெருநாட்களை கொண்டாட வேண்டும் என்பதற்காகத்தான் பெருநாட்களை அல்லாஹு தாலா நமக்கு கடமையாக்கி தந்திருக்கிறான். யாராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ்வால் தரப்பட்டிருக்கிற அந்த நாட்களை சரிசமமாக கொண்டாடப்பட வேண்டும் என்பதற்குத்தான் பெருநாட்கள் நமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக ஹஜ்ஜு பெருநாள் இருக்கிறதே, ஒரு தியாகத்தை, ஒரு மிகப்பெரிய தியாக உணர்வை ஊட்டக்கூடியதாகத்தான் இந்த ஹஜ்ஜு பெருநாள் அமையப்பட்டிருக்கிறது. ஒரு பெருநாள் அன்று எந்த மனிதர் ஒரு ஏழை எளியவருக்கு தான தர்மங்கள் செய்யவில்லையோ அவர் தொழும் இடத்திற்கு கூட வர வேண்டாம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எந்த மனிதர் குர்பானி கொடுக்க வசதி படைத்திருந்து வசதி பெற்றிருந்து அவர் குர்பானி கொடுக்கவில்லையோ அவர் பள்ளிவாசலுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை என்று கடுமையான ஒரு வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார். எனவேதான் ஒரு மனிதர் ஏழைகளுக்கு உவந்தளிப்பதற்கு, ஏழைகளுக்கு தருவதற்கு வசதி வாய்ப்புகள் இருந்தும் அவர் அதை செய்ய மறுப்பாரானால் அவர் கடுமையான அல்லாஹ்வுடைய கோபத்திற்கும் நபியுடைய கோபத்திற்கும் அவர் ஆளாகிறார் என்பது மாத்திரமல்ல, அவர் தொழுகைக்கு வர வேண்டாம் என்று கடுமையான ஒரு வார்த்தையை பயன்படுத்தும் அளவிற்கு உங்களை உங்களுடைய சந்தோஷத்தில ஏழைகளை நீங்கள் பங்கெடுக்க செய்யாமல் இருப்பதின் மூலம் கடுமையான கண்டனத்திற்குரியவர்களாக நாம் மாறுகிறோம் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். எனவேதான் இந்த குர்பானி என்று சொல்லப்படக்கூடிய இந்த தியாகம், இருப்பதை இல்லாதவர்களுக்கு பகிர்ந்தளிப்பதற்கு, இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்கு, அதன் மூலமாக சந்தோஷத்தை பரவலாக ஆக்கப்படுவதற்காகத்தான் இது போன்ற பெருநாட்கள் புனிதமான இந்த ஹஜ்ஜு பெருநாள் நம்மை வந்தடைந்திருக்கிறது. எனவே இந்த நல்ல நேரத்தில் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்முடைய சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் ஆங்காங்கே அடிபடுவதும், ஆங்காங்கே பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்படுவதும், ஆங்காங்கே பல்வேறு பிரச்சனைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு நெருக்கடியான ஒரு நிலையில இருக்கக்கூடிய அந்த சகோதர முஸ்லிம்களை நாம் பார்க்க வேண்டிய, அவர்களுடைய யுத்த அவருடைய துக்கத்திலே பங்கெடுக்க வேண்டிய கட்டாயம் இந்த பெருநாளை கொண்டக்கூடிய இந்த நேரத்திலே நமக்கு இருக்கிறது. எனவே அடிபட்டிருக்கிற அந்த முஸ்லிம்களுக்காக, கலிமா சொல்லி இருக்கக்கூடிய சகோதரர்களுக்காக, எங்கெல்லாம் முஸ்லிம்கள் காயப்படுகிறார்களோ, எங்கெல்லாம் முஸ்லிம்கள் கஷ்டப்படுகிறார்களோ அவர்களுடைய கஷ்டத்திலும் நாம் பங்கெடுப்பதற்கு இது போன்ற பெருநாட்களை நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக அண்மையிலே தாக்கப்பட்ட முசாபர் நகர் முஸ்லிம்கள், இது போன்ற ஆங்காங்கே முஸ்லிம்கள் தாக்கப்படக்கூடிய ஒரு சூழலிலே அவர்களுடைய சந்தோஷத்தை அதிகப்படுத்தவும், அவர்களுக்கு நாங்கள் இருக்கிறோம் என்ற ஒரு உதவிக்கரம் நீட்டவும் நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் இந்த பெருநாளை சரியாக நாம் கொண்டாடுவதாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே எந்த முஸ்லீம் கஷ்டப்படுகிற போது இன்னொரு முஸ்லீம் பார்த்து கொண்டிருப்பதை இந்த மார்க்கம் அனுமதிக்காது என்ற காரணத்தினாலே இந்த புனிதமான ஹஜ் பெருநாளை பயன்படுத்தி கஷ்டப்படுகிற யாரெல்லாம் அல்லல் படுகிறார்களோ அந்த முஸ்லிம்களுக்கு, நம்முடைய சகோதர சொந்தங்களுக்கு உதவி செய்வதும், அவர்களுக்காக நாம் பாடுபடுவதும், அவர்களுடைய கஷ்டங்களை போக்குவதற்கு நம்மால் இயன்ற பணிகளை செய்வதும் நமக்கு கட்டாய கடமையாக இருக்கிறது. அந்த பாடத்தை இந்த பெருநாள் நமக்கு சொல்லித் தருகிறது. அதை படித்துக் கொள்வோம், அதை பயன்படுத்திக் கொள்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இனி வரக்கூடிய காலங்களில் உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தந்து இனி வரக்கூடிய காலங்கள் முஸ்லிம்களுக்கு மகிழ்ச்சிகரமான காலங்களாக இருக்கட்டும். அப்படி இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனையை இந்த நல்ல நேரத்திலே முன்வைத்து நீங்களும் துஆ செய்யுங்கள். ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடக்கூடிய உலக முஸ்லிம்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த ஹஜ்ஜி பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நலனையும் பரக்கத்தையும் கொண்டு வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே பிரார்த்திக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா எல்லா நலன்களுக்கும் அருள்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.